நண்பர்களே, ஏழு அப்படிங்கிற ஒரு நம்பரை வச்சு ரெண்டு அணிகள் வந்து சாதனை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அணி வந்து சூப்பரான சாதனை பண்ணியிருக்காங்க. எந்த அணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணி. கொல்கத்தாவுக்கும் கொல்கத்தாவுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையே நடந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாவது மேட்ச்சில் வந்து ஆரம்பத்தில் பேட் பிடிச்ச சன்ரைசர்ஸ் வந்து அதிரடியாக ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் போக போக வந்து ரன் ரேட் வந்து கம்மி கம்மியாயிருக்கும். கொல்கத்தா அணி வந்து ஆட்டத்தை அவங்களுடைய கையில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதேமாதிரி ரெண்டாவதாக கொல்கத்தா பேட் பிடிக்கும்போது பதினேழாவது ஓவர் வரைக்கும் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் ஜெயிப்பாங்கன்னு ரசிகர்கள் இருந்தாங்க. கடைசி ஒரு மூணு ஓவரில் வந்து ரசல் வந்து போட்டியவே வந்து மாற்றி காமிச்சிருப்பாரு. கொல்கத்தா அணி வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இதன் மூலமாக என்ன சாதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஏழு வருஷம் தங்களுடைய முதல் போட்டியில் கொல்கத்தா அணி வந்து வெற்றியை தான் வாங்கியிருக்காங்க. தோல்வியே கண்டது கிடையாது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த சீசன் வரைக்கும். இதில் மோசமான சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mumbai Iindians அணி வந்து பண்ணியிருக்காங்க. மும்பைக்கும் டெல்லிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து டெல்லி அணியில் வந்து ரிஷப் பண்டுடைய அதிரடியால் டெல்லி அணி வந்து இரநூறுக்கு மேலே ரன்களை வந்து அடிச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு இலக்கு தான். அதனை எதிர்த்து விளையாடும் பொழுது மும்பை அணியில் வந்து சீரான இடைவெளியில் வந்து விக்கெட் விழுந்துக்கிட்டே இருந்திருக்கும். Yuvraj Singh ஐ தவிர எந்த ஒரு வீரருமே வந்து சரியாக விளையாண்டுருக்க மாட்டாங்க. யுவராஜுக்கு வந்து சரியான பார்ட்னர்ஷிப்பும் வந்து கிடைக்கல. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி அணி வந்து சூப்பராக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இதன் மூலமாக மும்பை வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூஸாக ஏழு வருஷம் தங்களுடைய முதல் போட்டியில் Mumbai Iindians அணி வந்து ஜெயிச்சதே கிடையாது. அதே சமயம் இதே மாதிரி தான் டெல்லி அணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அவங்களுடைய முதல் போட்டியில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஆறு வருஷம் மோசமான சாதனை இப்போ வந்து மாற்றிட்டாங்க. ஏன்னா வந்து முதல் போட்டியில் வந்து வெற்றியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.